அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மது வாலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இந்த காணொலியில் யுகமுடிவு நாளின் அடையாளங்கள் சம்பந்தமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முன்னறிவிப்புகளை பார்த்து வருகிறோம். இது இறுதி வீடியோ, நாலாவது பாகமாக இதை பதிவு செய்கிறேன். இதில் அந்த சுருக்கமான முப்பத்தி ரெண்டு அடையாளங்கள் முடிவுக்கு வருகிறது. அதில் இறுதியாக நாம் சொன்னது முப் இருபத்தி ஒம்பது, அதாவது வாரி வழங்கும் கலீபா. கடைசி காலத்தில் ஒரு கலீபா ஆட்சியாளர் தோன்றுவார். கலீபானா ஒரு ஆட்சியாளர்னு அர்த்தம் அரபுல. அவர் எண்ணி பார்க்காமல் தான் மக்களுக்கு செலவழிக்கிற அந்த பணத்தை எண்ணியே பார்க்க மாட்டார். அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்குற ஒரு க ஆட்சியாளர் வருவார். அதுக்கு பிறகு தான் யுக முடிவு நாள் வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. இது ஒரு செய்தி. அடுத்தது முப்பதாவது முன்னறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, செல்வம் பெருகும். எந்த அளவுக்குன்னா செல்வம் பெருகும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது. எந்த அளவுக்கென்றால் ஒருவருக்கு நூறு தினார்கள் கொடுக்கப்பட்ட பின்பும் அதனை அற்பமாக கருதுவார். நூறு தினாருங்கிறது அந்த காலத்தில் பல லட்சம் மதிப்புள்ளது, பெரிய ஒரு செல்வமாக கருதப்படுறது. அப்படிப்பட்ட அதை கையில் கொடுத்தாலும் அது இதெல்லாம் ஒரு இதா அப்படிங்கிற அளவுக்கு அலட்சியமாக இருக்கக்கூடிய அளவுக்கு செல்வம் பெருகிவிடும் அப்படி. இது அது இன்றைக்கி நம்ம இப்போவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன, எங்கள் அப்பா பாட்டன் காலத்துலலாம் இருக்கிறது குடிசை இல்லாமல் இருந்தாங்க, சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு ஒரு மாடி வச்ச வீடு பண்ணுறோம் இல்லையா? அதில் ஒரு வாடகைக்கு விட்டு ஏதாவது வருமானம் வர்ற அளவுக்கு பண்ணிக்கலாம். அல்லது அதை ஒரு ஸ்டேட்டஸாக மக்களுக்கு ஒரு ஆடம்பரத்துக்காக அப்படின்னு அப்படி காம்பவுண்டுகள்லாம் வச்சு கார்டன்கள்லாம் அதில் செட் பண்ணி ஏராளமான கோடிக்கணக்கான செலவுகளை பண்ணி, இப்போ கூட ஒரு செய்தி கேள்விப்பட்டோம், ஏன்னா ஒரு ஆள் ஐநூறு கோடியில் வீடு கட்டியிருக்காராம், சரியா? அந்த மாதிரிலாம் இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்குது. அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்காங்க. இதை விட இன்னும் வரும், சரியா? யுக முடிவு நாளுக்கு முன்னாடி இதுவும் தோன்றும் இல்லையா? இது வந்து புகாரில் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் முப்பத்தி ஓராவது அறிவிப்பாக தர்ம பொருட்கள், அதாவது தாம் தர்ம பொருட்களை பெற யாரும் இருக்க மாட்டார்கள். என்ன, நம்ம வழங்க இருக்கிற தர்மமாக கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், நிறைய செல்வம் நம்மக்கிட்ட இருக்குது, அதை வாங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டாங்களாம். அப்போ எல்லாரும் நம்மளை மாதிரி ஒரு செல்வத்தில் பெருக்கெடுத்தவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை சொல்லக்கூடிய செய்தி இது. புகாரில் ஏழாயிரத்தி நூற்றி இருபதாவது ஹதீஸ். அடுத்து முப்பத்தி ரெண்டாவது இறுதியான அடையாளம். இது என்ன சொல்லுதுங்கன்னா, என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பைத்துல் முகத்தஸ்ங்கிற ஒரு ஆலயம் இருக்கு இல்லையா, மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீனத்தில். இறுதி நாளின் அடையாளம் பைத்துல் முகத்திஸ் வெற்றி கொள்ளப்படும். இன்றைக்கி மக்கள் கொள்ள என்ன பாம்பு போட்டு எப்படி அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறத நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குழந்தைகளும் வயோதிகர்களும் முதியவர்களும் பெண்களும் அநியாயமாக கொல்லப்படுகிறார்கள். என்ன இதுவரையிலும் இப்படி ஒரு இது நடந்ததாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒவ்வொன்றும் அப்படி அநியாயமாக இருக்குது. நடக்க நடக்க ஒவ்வொரு செயலையும் பார்க்க பார்க்க இன்னும் கூடிக்கிட்டு தான் போகுதே தவிர, நீதிகளை படித்த காலத்தில் எல்லாம் அறிவாளிகளான காலத்தில் அனைவரும் கூமுட்டைகளாக இல்லை. ஏன்னா பல நாடுகள் சென்று பலவிதமான கல்விகளை கற்ற காலத்தில் இந்த மாதிரி அழிக்கிறாங்கன்னா அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி நடந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ அப்படி ஒரு அழிவை நோக்கி உலகம் சென்று கொண்டிருக்குது. அந்த மாதிரி அந்த மக்களை அழிக்கிறாங்க. ஆனால் இறுதி நாளில் அடையாளம் நிச்சயமாக பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தாறாவது செய்தியாக இடம்பெறுது. நிச்சயமாக முஸ்லிம்கள் அவர்களோடு போர் புரிந்து வெற்றி பெறுவார்கள் என்பதை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்குது. அது யுக முடிவு நாளுக்கு முன்னால் நிச்சயமாக நடக்கும். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் அல்லாஹ்விடம் கையேந்தியவர்களாக அல்லாஹ் அனைத்து மக்களையும் பாதுகாத்து நேர்வழியில் செலுத்தக்கூடியவனாக செலுத்த வேண்டும் என்ற பிரார்த்தனை அல்லாஹ்விடம் முன்வைத்து, இதை கேட்டு தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும் என்பதையும் உங்களுக்கும் ஒரு நினைவூட்டலாக இந்த காணொலியை முன்வைத்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.